ஏய் மாடா வருப்பா.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
போட்டோ எடுப்பு. ஏய் வரும் தம்பி வரும்டா. ஏய் மா டோக்கன் டோக்கனு. ஏய் மாட்டோக்கன் கொடுப்பா.
வாங்கடா வாங்கடா தம்பி.
எத்தனை
நல்லா கூட்டிட்டு பேக் போடுங்க.
என்ன அமைச்சர் அமைச்சர் முடிஞ்சா?
பா கொஞ்சம் சீக்கிரம் அவருங்கப்பா.
ஏய் மாடா ஒரு டோக்கன் டோக்கன் நம்பர் கொடுடா. சார் மாடு பின்னாடி மாட்டிக்கிச்சு போருங்க. கேட்டுக்கு வந்துருச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன். மாடு வரல சார், உள்ளே வரல சார். அடுத்த மாடு வர சொல்லவா? இது வந்தா தானே அது வரும், அதை தாண்டி வர முடியாது சார். அதுக்கு நானே சார் உள்ளே ஹெல்ப் பண்ண போய் மாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறது போட தம்பி, நான் உள்ள இறங்க முடியுமா? ஹெல்ப் உதவி செய்யுங்க மாட்டுக்கு போங்க. சாய் மாட்டுக்கு, அது நம்ம வீட்டு பிள்ளைப்பா மாடு, கோயில் மாடு. வருவே பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. பேரு சிவகங்கை மணி. சவுண்ட் மணி மாதிரி பயணிச்சு மாடு ஜம்புன்னு. சிவகங்கை மாவட்டம் மணி மாடு. வருகின்ற மாடு மணி மாடுப்பா. விவி நேஷனல் சேரு, அமிர்தா பால்பனை வழங்கும் அண்டா, போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை. ஏ உள்ள தகர அவுத்துருப்பா. ஏ ராமரே, ஏ ஏமா சார்ஜ் கொடுறாங்க பாருங்க. ராமருக்கு ஏத்த மாதிரி இது இல்லையா? இது தனியா ஊத்தி தேனி மாவட்டம் மணி மாடு. ஆஹா இந்த அண்டா வாங்கிட்டு போ. ஏனே பாத்துனே மணியனே பாத்து. அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. பாலமேடு வடக்கு தெரு தேவேந்திரன் மாடு. இந்த மாடு கரூர் பாப்பி வழங்கும் மெத்தை, விவி நேஷனல் சேரு, அண்டா ஒன்று வாங்கிக்க. சூப்பர். தலானி வாங்கிக்க. பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கி தம்பி. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள்டா. டேய் சுத்துனா சைக்கிள் வாங்கிடா. சுத்துனா சைக்கிள். இப்ப தங்க கஷ்டம். சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள். பேர சொல்லு, பேர சொல்லு. ஓய வந்த நமன் துணை முத்துக்கணேச பாலமேடு பூக்கடை மாடுப்பா. சுத்துனா சைக்கிள். போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை கிஃப்ட் அண்டா.
கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. தங்க காசு. சுத்துனா சைக்கிள் சுத்தணும்ல. மெத்தையா வாங்கிக்க, சேர வாங்கிக்க, இன்னொரு தென்னங்கண்டை வாங்கிக்க, இந்த இந்த குடத்தை வாங்கிக்க, இந்த குடத்தை வாங்கிக்க. போ. மதுரை மாவட்டம் உத்தங்குடி விபி சாமி குருஸ் மாடுப்பா. விபி சாமி குருப் மாடு தொட்டுப்பாரு. விரிகொம்பு மாடு வீறு கொண்டு போகுதுப்பா. விரிகொண்டு மாடு வீரம் கொண்டு போகுது. வாங்கிக்க. இந்த தங்காசு அடையாள ஆனந்தம் தங்காசு. விளையாடணும் தம்பி, ஏ விளையாடணும்ப்பா. வாங்கிக்க வாங்கிக்க. விளையா விளையாடணும் விளையாட. அடுத்த வருஷம் விளையாடணும் பிரதர். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க வட்டம் வீர தமிழச்சி காயத்ரி மாடு. ரோஜாவை குலுங்கு வேக்கா வாழ்த்துக்கள்க்கா. இந்த வாங்கிக்கா. இந்த சைக்கிள் பாப்பி வழங்கும் தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு. விளையாண்டாலும் சைக்கிள் என்ன அப்படி. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் தோட்டத்தூர் கிராமத்து சூர்யா மாடு. சூப்பர் சூப்பர் மாடு பிடி மாடு இல்ல. போத்தி சண்டா கிஃப்ட் பேக்கு எஸ்பி பேங்கு எல்லாத்தையும் வாங்கிக்க. அள்ளிக்க, சேர வாங்கிக்க. டேய் சேர கொடுப்பா. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கிரியம்பட்டி பிஆர் என்னது கீரிப்பட்டி, சாரி சாரி. ஆஹா கீரிப்பட்டி மாடு சுத்து. ஒன்னு ரெண்டு மூணு புடி மாடு. ஏய் கொடுத்துருப்பா. ஏய் வா ராஜா வாடா. இறந்து நாற்பது தம்பி. அடுத்த மாடு ரெங்கநாதா சார் வாடிப்பட்டி மொச்சைக்கணி செல்வ மாடு. மஞ்சள் சொலிக்குது பாரு. இந்த தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு. திருச்சி மாவட்டம் வெடிமலைப்பட்டி சதீஷ் மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு. ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு. சூப்பர் விரிகம மாடு தொட்டு பாரு. சூப்பரா சூப்பரா சூப்பர். இந்தா என்ன பீரோ வாங்கிக்கிறேன். தங்க காசு பீரோ வாங்கிக்கிறேன். பீரோ வாங்கிக்க, பீரோ வாங்கிக்க. தேனி மாவட்டம் திரு யாழி சதீஷ் அவர்களின் திருநங்கை மாடுப்பா. அக்கா இந்த காளைக்கு பேர் சொல்லும் சொல்ல பிள்ளை அமைச்சர் மூர்த்தியரம் தங்க காசு. விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். அண்டா வாங்கிக்க, சேர கொடு, பாப்பி தலானி கொடு, இன்னும் கொடு. ஆகா சூப்பரு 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 சூப்பரு. ஆகா ஏ கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத. மாடு பிடிச்சிட்டேன். ஏய் வாழை பிடிக்காத. ஏய் மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
மாட்டுக்காரர் மாட்டை விட்டு போ.
ஏய் தங்க சங்கப்பா. அடையாறு ஆனந்தம் தங்க காசு இருநூத்தி பதினாலு. தயவு செய்து வீரர்கள் யாரும் வாழை பிடிக்க கூடாது, கிட்டி பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. சந்தன பொட்டு அடுத்த மாடு தேனி மாவட்டம் வீரபாண்டி அழகுசாமி மாடுப்பா. தேனி மாவட்டம் அழகு வீரசாமி மாடு. அமிர்த அண்டா, பாப்பி தலகாணி, நிப்பான் சேரு, புடிச்சு பாரு, ஒருவரே புடிச்சு பாரு. மாடு சிறப்பான வெற்றி. மாட்டு ஆ சுத்துது. தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு பவன்டா வழங்கும் தங்க காசு உள்ள ஓடுதா, உள்ள ஓடு. இங்க வாங்கிக்க. இந்தா வாங்கிக்கிறேன், போடுறேன். சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க. ஏய் அவ்வளவுதானே. இது அங்க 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 விடு. இந்தா இந்த பேக்கு வச்சுக்க. பிஆர் பேர மா ராஜீவ் மாயன் பிரதேச மாடுப்பா. நடுவம்பட்டி ராஜீவ் பிரதேச மாடு. அண்டா ஒன்று, பேக்கு ஒன்று, பாப்பி தலனி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று. சூப்பர் மாடு. இந்த வாங்கிக்க. இந்த சைக் ஏய் மாடு பித வாங்கிப்பா. தங்க காசு. அடையாறு பானகம் தங்க காசு தரம்லண்ணே. எந்த மாடு? எந்த மாடு? அடுத்த மாடு
ஏய் தம்பி இருநூத்தி பதினாலு.
மதுரை மாவட்டம் உள்முச்சிரம் சிறு அழகுமலையான் கோவில் மாடு.
ஏய் இருநூத்தி பதினாலு இங்க வா. வாங்க.
மாடு வருது, ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ. வீரர் யாரும் தொடாதப்பா, வீரர் யாரும் தொடாத. ஏய் ரோஸ் கலர் பண்ணினே. ஏய் என்னாச்சு பிரதர்? கூப்பிடு, கீழே இருக்கா கூப்பிடு.
அவங்கள போச்சலுப்பா.
ஏய் என்ன அவங்க மாடு வெளியே போங்க, போ வெளியே போ. போலீஸ் கூப்பிடுவா,
கொல்ல நேரமா நிக்க வெளியே வெளியே ரெண்டு வரேன்.
வெளியே ஓடு. ரோஜா வாங்க, சூப்பர். இந்தா கருப்பு நினைவா வஞ்ச மாடு. தங்க சங்க தங்க சங்க கிளம்பு. செம்மணிப்பட்டி கருப்புசாமி மாடு.